சில்வர்லயே நாற்பது ரூபாய்க்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும்னா இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் உங்களுக்கு நாற்பது ரூபாய் தான். இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் சந்தன கிண்ணத்தோடய அவைலபிள் இருக்கு. காமாட்சி விளக்கும் அவைலபிள் இருக்கு. புது வீடு பால் காய்ச்சுக்காக இந்த கோமாதா எல்லாம் நிறைய பேர் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுப்பாங்க, அதுவும் இருக்கு. இந்த மாதிரியான உங்களுக்கு வித்தியாசமான ரிட்டர்ன் கிஃப்ட் எல்லாம் பார்க்கணும்னா நீங்க நம்ம பாண்டியன் பேக்ஸுக்கு மறக்காம வந்துருங்க. உங்களுக்கு wholesale தாங்க, ரீட்டைல் கிடையாது. இவங்களை பத்தி லாங் வீடியோ கீழே டீட்டெயிலா கொடுத்துருக்கேன், மறக்காம ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க.
இவங்க கிட்ட ஜெர்மன் சில்வர் மட்டும் இல்லாம உங்க வீட்டு ஃபங்க்ஷனை அழகாக்க என்னென்ன ஐட்டம் வேணுமோ டெக்கரேஷன் ஐட்டம் எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. ஏ டு Z இவங்க கிட்ட இருக்கு. ஸோ Return Gift நீங்க வந்து பேக் பண்ணி பல்கா வாங்கி வீட்டுல நீங்களே பேக் பண்ணிக்கிறதுனாலும் அதுக்கு தேவையான எல்லா ஐட்டமுமே வச்சிருக்காங்க. கீழே லாங் வீடியோ டேக் பண்ணிருக்காங்க. ஸ்கிரீன்ல இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் கொடுத்துருக்கேன். டேரக்டா ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. அட்ரஸ் டீடைல், லொகேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. wholesale மட்டும் தான். இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா மூணு ரூபாயில இருந்து Return Gift back இருக்கு. ஒன்னா ரூபாயில இருந்து ரிட்டர்ன்.